மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். வாக்குப்பதிவின் சதவீதம் அதிகமாகும் என எதிர்பார்க்கின்றோம். வாக்குப்பதிவு எவ்வளவு வந்தாலும் அது எங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். திருச்சியில் துரை வைகோ பேட்டி. திருச்சியில் திமுக கூட்டணியில் மதிமுக சார்பில் போட்டியிடும் துரை வைகோ வாக்குச்சாவடி மையங்களுக்கு சென்று பார்வையிட்டார். அங்குள்ள திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி முகவர்களிடம் வாக்குப்பதிவு நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தலாக ஜனநாயகமா பாசிசமா என்பதை தீர்மானிக்கும் தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போதே மக்கள் எங்களுக்கு மிகுந்த வரவேற்பை அளித்தார்கள். இந்த தேர்தல் முடிவு இந்தியா கூட்டணியை மகுடம் சூடும் விதமாக அமையும். ஜூன் மூன்று கலைஞரின் நூத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேர்தல் வெற்றியை கலைஞரின் பிறந்த நாள் பரிசாக முதலமைச்சரிடம் வழங்குவோம். மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகிறார்கள். பாசிசத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த தேர்தலின் முடிவு இருக்கும். திருச்சியில் உங்கள் கூட்டணி சார்பில் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் செய்யப்பட்டதா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு யூகத்தை வைத்து பதில் கூற முடியாது. மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். வாக்குப்பதிவின் சதவீதம் அதிகமாக அதிகமாகும் என எதிர்பார்க்கின்றோம். வாக்குப்பதிவு எவ்வளவு வந்தாலும் அது எங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும் என்றார்.
முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் அரசின் சாதனைகளுக்கு ஒரு மகுடம் சூடும் விழ மகுடம் சூடும் விதமாக இந்த தேர்தல் முடிவுகள் அமையும் என்று நான் நம்புகிறேன். ஜூன் நான்கு தேர்தல் உடைய தேர்தலுடைய அன்றைய தேர்தல் எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு வரும்போது நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாளை ஒட்டி நமது மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஒரு பரிசாக இந்த தேர்தல் முடிவுகள் அமையும் என நாங்கள் நூறு சதவீதம் நாங்கள் நம்புகிறோம்.
நான் சுயேட்சை
இல்லை, நீங்கள் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு நாற்பது விழுக்காடு வரைக்கும் வாக்குகள் பதிவாயிருக்கு. எல்லா இடத்துலையும் ஜ மக்கள் பொறுத்த ஆர்வத்துடன் வந்து இன்னைக்கு வாக்களிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஜனங்களுடைய முகத்தை பார்க்கும்போது, எங்களை பார்க்கும்போது அந்த புன்முறுவலோடு அவங்க அங்கே அந்த வரவேற்கும் பொழுது கண்டிப்பாக இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் இந்திய திமுக தலைமையிலான இந்திய கூட்டணிக்கு மிக சிறந்த ஒரு ஒரு தேர்தலாக அமையும். அதே வேளையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதவாத அரசியலுக்கு, பாசிசத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த தேர்தல் முடிவுகள் அமையும்.
நான் சுயேட்சை வேட்பாளர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அதாவது தீப்பெட்டி சின்னத்துக்கு மட்டும் தான் பணப்பட்டுவாடா இருக்குது, அதிமுக கூட தரலன்னு சொல்லி சுயேட்சை வேட்பாளர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க.
இது தகுதி நீக்கம் பண்ணணும், மதிமுக வேட்பாளர் வந்து தகுதி நீக்கம் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
தகுதி நீக்கம் பண்ணணும்னு
அது தெரியலங்க, அவர் யாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு எந்த இதுன்னு தெரியும்.
இல்லை, அவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்க,
தேர்தல் விதிமுறைக்கு மீறலாக மதிமுக பணம் கொடுத்துருக்காங்க, அதனால அவர் தேர்தலை ரத்து பண்ணணும், இல்லைன்னா உங்களை தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு.
சரி சரி, அது அவருடைய இதாக இருக்கலாம் நீங்கள். பட் அப்படி சட்டப்படி அவங்க என்னென்னா இப்போ அது இது பண்ணிக்கலாம். பட் எனக்கு அந்த மாதிரி தகவல் என்னன்னு தெரியல, எனக்கு அது மாதிரி தெரியல. அது ஒரு சுயேட்சை வேட்பாளர் யார், அவர் நபர் யார், எந்த பேருன்னு கூட தெரியல நீங்கள். அந்த அதனால் அந்த கேள்விக்கு நான் அந்த பதில் சொல்ல முடியாது நான் என்னால்.
சார், இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு
இல்லை, மக்களுக்கு நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுத்தீங்க, அந்த இரநூத்தம்பது ரூபா கொடுத்ததா சொல்கிறாங்க.
இல்லை, அப்படி ஒன்றும் எனக்கு தெரியலங்க. அது எப்படின்னு தெரியல. நீங்கள் சொல்கிற ஒரு கேள்வியாக இருக்குது. அந்த கேள்வி எனக்கு யூகத்தை வச்சு நான் அந்த பதில் சொல்ல முடியாது.
சார், காலையில் ப பதினோரு மணி வரைக்கும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் போல் ஆயிருக்கு.
சரி,
அசம்பிளி எலெக்ஷன் கம்பேர் பண்ணும்போது லோக்சபாவில் வந்து ஓட்டிங் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது.
இல்லை இது வரைக்கும் நான் போகிறேன், நான் இந்த இந்த பூத் போ இல்லை ஒரு நிமிஷம். நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு வரைக்கும் வாக்குச்சாவடியில் ப வாக்குகள் பதிவாயிருக்கு. சில பூத்துகளை சில இப்போ நான் இது கிட்டத்தட்ட ஒரு இருபது பூத் பார்த்துன்னு வச்சுக்கோங்க. இருபது பூத்தில் ஒரு ஒரு ரெண்டு மூணு பூத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் இருக்குது. அந்த சில பூத்துகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் பொறுத்த வரைக்கும் அது பழுதடைஞ்சிருக்கு. அந்த மாதிரி சில இஷ்யூஸ்னால வந்து இதாக இருக்கே தவிர மற்றபடி வந்து கிட்டத்தட்ட ஆவரேஜாக வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே போல் வாக்குகள் பதிவாயிருக்கு. அது வெயில் உங்களுக்கு தெரியும், வெயில் வெயில் கடுமையாக இருக்குது. எல்லா இடங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஒரு மூணு நாலு மணிக்கு மேலே இனியும் அதை வேகப்படுத்துவாங்கன்னு சொல்கிறாங்கன்றது. அதனால் அதில் அதில் வந்து இது கிடையாது. அது மந்தமாகலாம் இருக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. நீங்கள் சட்டமன்ற தேர்தல் என்ன இருந்தோ கிட்டத்தட்ட ஒன்று அதுக்கு மேலே கூடுதலாக தான் வருங்கிற நான் என்னுடைய நம்பிக்கை நம்பிக்கை எனக்கு.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எழுபத்தொரு பர்சன்ட் போலாயிருந்தது சார்.
எதுங்க
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் எழுபத்தொரு பர்சன்ட் போலாயிருந்தது. இப்போ வந்து எலெக்ஷன் அது போலிங் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்குமா, உங்களுக்கு சாதகமாக இருக்குமா, அதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் போலிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அதிகமாக இருக்கோ எங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கடந்த மூன்று வருடங்களாக நம்முடைய தமிழக அரசு, குறிப்பாக நம்முடைய தமிழக முதலமைச்சர் நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கார். குறிப்பாக தாய்மார்களை கவரும் வண்ணம் நீங்கள் அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இல்லாட்டி நகர பேருந்துகள் இலவச பஸ் பயணமாக இருக்கட்டும், இல்லை அரசு பள்ளியில் படிக்கும் சிறுவர்களுக்கு அந்த காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. அது கடுமையான உங்களுக்கு நிதி நெருக்கடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாருக்கும் பிரச்சாரமாக என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த ஒன்றிய அரசு அது அதில் ஒரு மாற்றம் வந்து நம்முடைய மோடிக்கு பதில் சகோதரர் ராகுல் காந்தி அந்த பதவியை பிரதமர் பதவியை ஏற்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு கூடுதல் நிதி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இனி இது மாதிரி இந்த யாருக்கும் இவ்வளோ நிதி நெருக்கடியில் இவ்வளோ செய்யும் பொழுது நல்ல நல்ல தமிழ்நாட்டுக்குரிய அந்த நிதி கிடைக்கும் பொழுது இது மாதிரி பத்து மடங்கு கூடுதலாக நம்முடைய தமிழக அரசு நம்முடைய முதலமைச்சர் செய்ய முடியுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறோம் நாங்கள் எல்லா இடத்துலையும். அதனால் நாங்கள் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த சட சென்ற சட்டமன்ற தேர்தலோட இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாக்கு விகிதம் வந்து கூடுதலாக இருக்கும் தான் நான் எதிர்பார்க்குறேன். நான்
திருமங்கலம் ஃபார்முலா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச சார்.
சரி, போதுண்ணே.
ஆனால் திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலரை தவிர யாருமே இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்கல.
ம்
திருச்சி ஒரு முன்னுதாரணமாக பார்க்குறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் திடீர் நீங்கள் ஒருத்தர் தான் திடீர் திடீர் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. அது யோகங்களை வச்சு நான் பதில் சொல்ல முடியாது. அது யோகங்கள் உங்களுடைய எந்த இதை வச்சு நீங்கள் தரவுகளை வச்சு நீங்கள் அதை சொல்கிறீங்கன்னு தெரியல. எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே தெரியல. யோகங்களை வச்சு நான் பதில் சொல்ல முடியாது.
ஓகே, சரி, thanks sir.